ஒரு மலைக்கு மீது சில பொலர் கரடிகள் வாழ்ந்து வந்தன. அந்த சேம் மலை அடிவாரத்தில் சில பாண்டாக்களும் வாழ்ந்தன. பொலர் கரடிகள் ஒருபோதும் மலையிறங்கவில்லை, பாண்டாக்களும் ஒருபோதும் மலைமேல் செல்லவில்லை. அதனால் அவர்கள் ஒருபோதும் சந்திக்கவில்லை. ஒரு நாள் ஒரு குட்டி பாண்டா தன் தாயிடம் கேட்டது, அம்மா, நாம் ஏன் மலையின் மேல் செல்லக்கூடாது? அம்மா பதிலளித்தாள், அங்கே பொலர் கரடிகள் வாழ்கிறார்கள். அவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள் என்று நான் கேட்டிருக்கிறேன். அதனால்தான் நாம் மலையின் மேல் செல்லக்கூடாது. அதேபோல் அவர்கள் மலையிறங்குவதுமில்லை. ஆனால் அம்மா, நீ ஒருபோதும் அவர்களை சந்தித்ததில்லையா? இல்லை மகனே, நான் ஒருபோதும் அவர்களை சந்தித்ததில்லை. சரி, நீ போய் நண்பர்களுடன் விளையாடு. நான் சிறிது ஓய்வெடுக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு குட்டி பொலர் கரடியும் தன் தந்தையிடம் கேட்டது, அப்பா, நாம் ஏன் இந்த மலையின் மீது வாழ்கிறோம்? நாம் கீழே சென்று வாழக்கூடாதா? அவன் தந்தை கூறினார், அங்கே பாண்டாக்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் ஒருவருடன் ஒருவர் மட்டுமே இருப்பதாக நான் கேட்டிருக்கிறேன். அதனால் நாம் மலையிறங்க மாட்டோம், அவர்கள் மலையேற மாட்டார்கள். அந்த உரையாடலின்போது ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. மலைவே பதறியது. பாண்டாக்கள் நிலச்சரிவின் ஒலி கேட்டும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் பொலர் கரடிகள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். பாண்டாக்கள் பயந்து ஒன்று கூடினர். ஓ, என்ன ஒரு பயங்கரமான சத்தம்! மலையின் மேல் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கலாம். அங்கே பொலர் கரடிகள் வாழ்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? நமக்கு தெரியவில்லை. நாம் அனைவரும் வீட்டிற்கு திரும்பலாம். அடுத்த நாள் காலை குட்டி பாண்டா நண்பர்களுடன் விளையாடச் சென்றது. அதிக தூரம் சென்றபோது ஒரு பெரிய மண்மேடு இருப்பதை கவனித்தது. ஓ கடவுளே, நேற்று வரை இது இங்கே இல்லை. அவன் குழம்பிப் போனான். அப்போது அந்த மண்மேடிலிருந்து ஒரு கரடி வெளியே வந்தது. ஓ, நீ யார்? இந்த மண்மேடில் என்ன செய்து கொண்டிருந்தாய்? பாண்டாக்கள் ஆச்சரியமடைந்தனர். இந்த பாண்டா நம் மலையில் வாழும் பாண்டாவைப் போல் தெரியவில்லை. அவன் நிறமும் வேறுபட்டிருக்கிறது. நீ எங்கிருந்து வந்தாய்? அந்த கரடிக்கு புரியவில்லை. ஓ, அவர்கள் என்னை இன்னும் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. என் உடல் முழுவதும் மண் ஒட்டியிருக்கிறது. அவர்கள் என்னை பாண்டாவாக நினைக்கிறார்கள். அவன் பதிலளித்தான், நான் நேற்று இரவே இந்த மலையில் வந்தேன். இப்போது நான் தனியாக இருக்கிறேன். நீங்கள் என் நண்பர்களாக இருப்பீர்களா? பாண்டாக்கள் ஒத்துக்கொண்டனர். குட்டி பொலர் கரடியும் பாண்டாக்களுடன் வாழத் தொடங்கினான். அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான், இந்த பாண்டாக்கள் மிகவும் நல்ல மனம் கொண்டவர்கள். அவர்கள் என்னை உதவி செய்கிறார்கள். அவன் பாண்டாக்களுடன் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தான். ஒரு சில நாட்கள் கழித்து அவர்கள் ஒரு கால்வாய் அருகே விளையாடச் சென்றனர். அங்கு குட்டி கரடியின் பயம் மேலோங்கியது.
இல்லை, இந்த நீர் என்னை தொடக்கூடாது. நீர் மீது விழுந்தால் என் உண்மையான உருவம் தெரிந்து விடும். அவன் நீரை தவிர்க்க முயன்றாலும் விளையாடிக் கொண்டிருந்தபோது தவறி நீரில் விழுந்துவிட்டான். அவனுடைய உடலில் ஒட்டியிருந்த மண் கழிந்துவிட்டது. அதை பார்த்த பாண்டாக்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். ஓஹோ, நீ ஒரு பாண்டா இல்லை, நீ ஒரு பொலர் கரடி. பொலர் கரடிகள் மிகவும் ஆபத்தானவர்கள். நாம் உடனே வீட்டிற்கு ஓடிவிடலாம். அவர்கள் அனைவரும் பயந்து வெகுவேகமாக ஓடினர். குட்டி கரடியும் அவர்களை நோக்கி ஓடிக்கொண்டே கத்தினான். தயவு செய்து என்னை கேளுங்கள். நான் உங்களை சேதப்படுத்த வரவில்லை. அவனுடைய தாயும் ஆச்சரியப்பட்டாள். இந்த பொலர் கரடி இங்கே எப்படி வந்தது? அம்மா, இவன் தான் கடந்த சில நாட்களாக நம்முடன் இருந்த பாண்டா. நீங்கள் தயவு செய்து என்னை கேளுங்கள். நான் உங்களை ஏமாற்ற வரவில்லை. அவன் கூறினான். சில நாட்களுக்கு முன்பு மலையின் மீது நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் நான் கீழே விழுந்தேன். என் உடலில் மண் ஒட்டிக்கொண்டதால் நீங்கள் என்னை பாண்டாவாக நினைத்தீர்கள். ஆனால் நீங்கள் என்னுடன் மிகவும் அன்பாக நடந்து கொண்டீர்கள். நான் என் வீட்டிற்கு திரும்பும் வழியறியவில்லை, அதனால் நம்முடன் இருந்தேன். பாண்டாக்கள் அவனை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். நீ எங்களுக்கு பொய் சொன்னாய். ஆம், ஆனால் நான் பயந்தேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று நினைத்தேன். எனவே என் உண்மையான முகத்தை மறைத்தேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நீ எங்களுடன் இருந்த நாட்களில் நீ மிகவும் நல்லவனாக நடந்தாய். அதனால் நீ நாங்கள் நினைத்தபோல் ஆபத்தானவன் இல்லை என்பதை புரிந்து கொண்டோம். நாங்கள் கேட்டதெல்லாம் பொய்தான். பொலர் கரடிகள் ஆபத்தானவர்கள் என்று நினைத்தோம், ஆனால் நீ அப்படியில்லை. அந்த நேரத்தில் குட்டி கரடியின் தந்தை அவனை தேடி வந்தார். அந்த கரடியை பார்த்ததும் குட்டி கரடி மகிழ்ச்சியுடன் ஓடினான். அப்பா, மகனே, நீ சரியாக இருக்கிறாயா? நான் உன்னை மீண்டும் காண முடியாது என நினைத்தேன். அப்பா, இன்று நான் உயிருடன் இருப்பதற்குக் காரணம் இந்த பாண்டாக்கள். அவர்கள் என்னை தங்களுடன் வைத்துக் கொண்டார்கள். அந்த பொலர் கரடி பாண்டாக்களுக்கு நன்றியுடன் கூறினான். நீங்கள் என் மகனின் உயிரை காப்பாற்றியீர்கள். இதற்கு நான் உங்களுக்கு பிறவிக்கடன் பட்டிருக்கிறேன். அந்த நாள் முதல் பாண்டாக்களும் பொலர் கரடிகளும் நண்பர்களாகி விட்டனர். இரண்டு இனங்களும் ஒருவருக்கொருவர் மீது இருக்கும் தவறான எண்ணங்களை மாற்றிக்கொண்டனர். நட்பு, நம்பிக்கை மற்றும் நல்ல மனம் எதையும் மாற்றிவிடும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.